கருணை. இவ்வியக்கத்தக்க சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் பனிரெண்டாம் நாள் உகாண்டா நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் நடந்தது. மசாயி என்ற ஆதிவாசிகள் அடர்ந்த காடுகளில் சிறு சிறு நிலப்பகுதியை தமக்கு சொந்தமாக்கி விவசாய தொழில் செய்து வாழ்ந்து வந்தனர். அங்கு புதிதாக மணம் புரிந்த தம்பதிகள் மகிழ்ச்சியாக தங்கள் வாழ்வை தொடங்கினர். ஓரிரு வருடங்களில் தாய்மை அடைந்த அப்பெண் குழந்தை பிறந்த சில நாட்களில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போய்விட்டாள். இந்நிலையில் நிலத்தில் விளையும் கிழங்கு, காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொரில்லா என்ற ஒரு வகை குரங்குகள் நாசப்படுத்தி தொல்லை கொடுத்தன. தன்னந்தனியான அவ்வாலிபன் தாயற்ற தன் அருமை குழந்தையை பாதுகாக்கவும் உழைத்து பயிரிட்ட உணவை கொரில்லாக்களிடமிருந்து காக்கவும் இடைவிடாமல் போராடி துன்புற வேண்டியிருந்தது. ஒரு நாள் குழந்தை தூங்கும் நேரம் கூப்பிடும் தூரத்தில் நிலத்தை பண்படுத்தும் வேலையை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது குழந்தையின் அழுகுரல் கேட்டதும் வீட்டை நோக்கி விரைந்தான். ஆனால் அவன் சற்று தொலைவில் வரும்போதே பெண் கொரில்லா ஒன்று தன் குட்டிகளோடு குடிசைக்குள் நுழைந்து கொண்டிருந்ததை பார்த்து ஸ்தம்பித்து நின்று விட்டான். தன் குழந்தையின் கதி என்னவாகுமோ என அவன் மனம் பதறிற்று. தன் தோளில் இருந்த வில்லை எடுத்து நாண் ஏற்றியவாறு பீதியோடு அடிமேல் அடி வைத்து குடிசைக்கு அருகில் வந்தபோது குழந்தையின் அழுகையும் நின்றிருந்தது. அப்போது குடிசையின் உள்ளே அவன் கண்ட காட்சி அவனை மெய் சிலிர்க்க வைத்தது. என்ன ஆச்சரியம்! தாய் கொரில்லா அவன் குழந்தையை மார்போடு அணைத்து பாலூட்டி கொண்டிருந்தது. குட்டிகள் தொட்டிலை சுற்றி விளையாடிக் கொண்டிருந்தன. இந்த அற்புதமான நம்ப முடியாத காட்சி அவனை சிலையாக்கியது. பாலூட்டி முடித்த கொரில்லா குழந்தையை மீண்டும் முன்பிருந்தது போல் தொட்டிலிட்டு தன் குட்டிகளோடு வெளியேறியது. படபடக்கும் உள்ளத்தோடு குழந்தையை தூக்கி பால்வடியும் இதழ்களில் கண்ணீரோடு முத்தமிட்டான். அன்று மட்டுமல்ல, குழந்தை அழும் ஒவ்வொரு நாளும் அவன் இல்லாத போது வந்து பாலூட்டி சென்றது. சில மாதங்களுக்கு பிறகு மெல்ல மெல்ல அதன் வருகை நின்றுவிட்டது. மனிதனாய் பிறந்து விலங்காய் வாழும் உலகில் விலங்காய் பிறந்து மனிதத்தன்மை என்னும் கருணையை காட்டிய கொரில்லாவை நாம் நம் வாழ்வில் மறக்க முடியுமா? தியாகம். சாது மகாநாமர் என்பவர் கபிலவஸ்து என்ற ஊரில் பிறந்தவர். பகவான் மாவீரரை குருவாக கொண்டவர். தூய உள்ளமும் நல்லொழுக்கமும் பிறவியிலேயே அவருக்கு இயல்பாக அமைந்திருந்தன. பகவான் மகாவீரரின் சீடராக பணிபுரிந்த போது அவர் உபதேசித்த ஒரு வாக்கியம் நாஸ்தி தியாக சமன் சுகம் என்பது. அதன் பொருள் தியாகத்தை மிஞ்சிய சுகம் இல்லை என்பதுதான். அவ்வாக்கியம் அவரின் உள்ளத்தில் ஆழ பதிந்துவிட்டது.
ஒரு காலத்தில் அவரிடம் கல்வி கற்ற மாணவனான விடூபன் என்பவன் சீராவஸ்தி என்ற நகருக்கு அரசனானான். பிறகு அவன் பெரும் படையோடு கபிலவஸ்துவை முற்றுகையிட்டு புரிந்த போரில் வெற்றியும் பெற்றான். இரக்கம் என்பதை அறியாத அவன் அப்பாவி மக்களையெல்லாம் கொன்று குவிக்கத் தொடங்கினான். அப்போது அங்கு வருகை தந்த மகாநாமர் இதை கேள்விப்பட்டு தன்னிடம் கல்வி கற்ற ஒரு மாணவன் இத்தகைய கொடூர குணமுடையவனாக இருக்கிறானே என்று எண்ணி கலங்கினார். இச்செயலை தடுத்தே ஆக வேண்டும் என்ற உறுதியோடு அவனை காணச் சென்றார். தான் ஒரு அரசன் என்ற கர்வம் விடூபனுக்கு இருந்த போதிலும் தனக்கு குருவாக இருந்ததால் அவரை வரவேற்க வேண்டியதாயிற்று. அவனுக்கு வணக்கம் கூறிய மகாநாமர், அரசே, நீ என்னிடம் கல்வி கற்றபோது குருதட்சணை கொடுக்க முன்வந்தாய். ஆனால் நான் அதை வேண்டும் போது பெற்றுக்கொள்வதாக கூறியிருந்தேன். இன்று அதை கேட்டு பெற்றுக்கொள்ளவே வந்திருக்கிறேன் என்றார். சற்று தயங்கிய விடூபன், சரி கேளுங்கள் என்று தலையசைத்தான். இங்கு அப்பாவி மக்கள் கொல்லப்படுவது உடனே நிறுத்தப்பட வேண்டும் என்பதே நான் உன்னிடம் கேட்கும் குருதட்சணை என்றார் மகாநாமர். குள்ள நரியைப் போல் சில கணங்கள் யோசித்த விடூபன், குருதேவா, இந்த தட்சணையை ஒரு நிபந்தனையோடு தங்களுக்கு தர விரும்புகிறேன். அரசன் என்ற முறையில் என் நாட்டையும் மக்களையும் நான் காப்பாற்றியாக வேண்டும். தோல்வியுற்ற இந்நாட்டு மக்கள் நாளை படை வீரர்களாய் உருவாகலாம். என் நாட்டின் மீது போர் தொடுக்கலாம் அல்லவா? ஆனால் என் குரு என்பதால் தங்களின் தட்சணையையும் நான் மறுக்க விரும்பவில்லை. ஆகவே நீங்கள் ஒரு நீர் நிறைந்த குளத்தில் மூழ்கி மேலே வரும் கால அளவுரை வரை நான் அவர்களை கொல்லும் செயலை நிறுத்தி வைக்கிறேன். இதற்கு சம்மதமா என்று கேட்டான். கொடூரமான இந்த நிபந்தனைக்கு சற்றும் தயங்காமல் சரி என்று தலையசைத்த மகாநாமர் அப்படியே ஆகட்டும் என்றார். கொலை தொழில் நிறுத்தப்பட்டது. மகாநாமர் நகர்ப்புறத்திலுள்ள ஒரு ஆழமான குளத்தில் அரசன் கண் முன்பே குதித்து அமிழ்ந்து போனார். இதை அறிந்த மக்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதையும் மறந்து பதை பதைத்து நீரில் மூழ்கிய அந்த ஞானியை காணக்கூடினர். அரசரும் ஏனையோரும் அவர் மேலே வருவதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். ஆனால் நேரம் சென்று கொண்டிருந்ததே தவிர மகாநாமர் மேலே வர காணோம். நீண்ட நேரம் காத்திருந்த அரசர் சலிப்பும் சினமும் அடைந்து தன் படை வீரர்களை குளத்தில் இறங்கி தேட கட்டளையிட்டான். தன் இடுப்பில் கல்லை கட்டிக்கொண்டு நீரில் மூழ்கி இறந்துவிட்ட மகாநாமரின் உடலை வீரர்கள் மேலே கொண்டு வந்தனர். அதை கண்ட அரசன் திடுக்கிட்டான். மக்களை காக்கும் பொருட்டு தன் இன்னுயிரை துச்சமென ஈந்த அந்த குருநாதரின் புன்னகை புரியும் ஒளி நிறைந்த முகத்தை உற்று நோக்கினான். மக்கள் கூக்குரலிட்டனர், கதறி துடித்தனர். குருவையே கொன்றுவிட்ட மகாபாவி என சாடினர். விடூபன் தலை குனிந்தவாறு தன் கொடிய செயலுக்கு வருந்தி அவ்விடம் விட்டு அகன்றான். தியாகத்தை மிஞ்சிய சுகம் எது என செயலில் காட்டிய மகாநாமரை நாம் நினைவில் கொண்டு அவ்வழி நடப்போம்.
ஈகை. முன்னாள் பாரத பிரதமர் நேருவின் தந்தையான மோதிலால் நேருவின் வாழ்வில் நடந்த சிறு சம்பவம்தான் இது. மோதிலால் நேரு தலை சிறந்த சட்ட நிபுணர், வாதாடுவதில் மிகவும் வல்லவர், புத்தி கூர்மை மிக்கவரும் கூட. ஒரு நாள் காலை அலுவலகத்திற்கு செல்ல வெளியே வந்தபோது அவரை பார்க்க காத்திருந்த ஓர் ஏழை மனிதன் அவரை வணங்கினான். மோதிலால் நேரு, யார் நீங்கள், என்ன வேண்டும் உங்களுக்கு என அன்புடன் வினவினார். ஐயா, நான் ஓர் ஏழை பிராமணன். புரோகிதம் செய்வதுதான் என் தொழில். அதில் வரும் சொற்ப வருமானம் என் பெண்ணும் நானும் அரை வயிறு உண்ணத்தான் போதுமானதாய் உள்ளது. தாயற்ற என் ஒரே பெண்ணுக்கு திருமணம் நிச்சயித்து விட்டேன். ஆனால் திருமணம் நடத்த பலரிடம் கடன் கேட்டும் பயனில்லை. ஓரிருவர் தங்களின் பெயரை கூறி தாங்கள் நிச்சயம் உதவுவீர்கள் என்றனர். அதனால் நம்பிக்கையுடன் இங்கே வந்தேன். கருணையோடு என் மகளின் திருமணம் நடக்க உதவ வேண்டும் என்றார். அப்படியே ஆகட்டும். உங்கள் பெண்ணின் திருமணத்திற்கு செலவு தொகை எவ்வளவு ஆகும் என கூறுங்கள் என்றார் மோதிலால். ஓரிரு நிமிடங்கள் யோசித்த புரோகிதர், சுமார் ஒரு முன்னூறு ரூபாய் தேவைப்படலாம் என்றார். இதை கேட்ட மோதிலால் தமது உதவியாளரிடம், இன்றைக்கு நம் கட்சிக்காரரிடமிருந்து எவ்வளவு பணம் வருகிறதோ அதை இவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று கூறிவிட்டு புரோகிதரிடம், ஐயா, நீங்கள் மாலையில் வந்து பணத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றதும், இது உண்மையா பொய்யா என விக்கித்து நின்றார் புரோகிதர். ஒவ்வொரு நாளும் வழக்குகளை பொறுத்து கட்சிக்காரரிடமிருந்து பணம் வருவது வழக்கம். மிகச்சிறந்த சட்ட நிபுணர் என்பதால் பலரும் அவரையே நாடினர். அன்றைய தினம் அவருக்கு வந்த மொத்த வருமானம் ஆயிரத்து முன்னூறு ரூபாயாகும். உதவியாளர் அவரை அணுகி புரோகிதருக்கு முன்னூறு ரூபாய் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை வங்கியில் கட்டிவிடட்டுமா என கேட்டார். வேண்டாம், இன்றைக்கு வரும் பணம் முழுவதும் அவருக்கே கொடுப்பதாக கூறிவிட்டேன். ஆகவே மொத்த பணத்தையும் அவரிடமே கொடுத்து விடுங்கள். அவரது பெண்ணின் அதிர்ஷ்டமே இன்று பணம் அதிகமாக கிடைத்திருக்கிறது. ஆகவே அவளது திருமணம் சிறப்பாக நடக்கட்டும் என்றார் மோதிலால் நேரு. கொடுப்பதற்கு என்று இப்படி ஒரு மனம் மட்டும் இருந்தால் புரோகிதர் மகிழ்ச்சிக்கு கேட்கவா வேண்டும்? மதிப்பு. அமெரிக்காவில் நடக்கும் ஜனாதிபதிக்கான தேர்தலில் ஆப்ரஹாம் லிங்கன் என்பவரும் போட்டியிடுகின்றார். அவரது உருவப்படத்தை எல்லா நாளிதழ்களும் பிரசுத்திருக்க எதேச்சியாக பத்து வயது மதிக்கப்பட்ட சிறுமி ஒருத்தையும் அதை பார்க்க நேர்ந்தது. அழகு என்பது சிறிதுமற்று நீண்ட முகமும் குழிவிழுந்த கண்களும் ஒட்டிய கன்னங்களுமாக இருந்த அந்த படத்தை பார்த்த அச்சிறுமி தன் கையிலிருந்த பென்சிலால் அவரின் படத்துக்கு தாடியை வரையத் தொடங்கினாள். அப்பொழுது அப்படம் அழகாக இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. அதை அவருக்கு தெரிவிக்க விரும்பி உடனே ஒரு கடிதம் எழுதினாள்.
உயர்திரு ஆப்ரஹாம் லிங்கன் அவர்களுக்கு வணக்கம். ஐயா, என் வயது பத்து. என் பெயர் கிரேஸ் பேடல். தாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதை நாளிதழ் மூலமாக அறிந்தேன். தங்களிடம் எனது சிறிய வேண்டுகோள் ஒன்று, நீங்கள் தாடி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை. அப்படி நீங்கள் தாடி வைத்துக் கொண்டால் என் மீது மிக்க அன்பு கொண்ட என் குடும்பத்தினர் அனைவரையும் தங்களுக்கே வாக்களிக்கும்படி கோருவேன். நிச்சயம் நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். இக்கடிதம் ஆப்ரஹாம் லிங்கன் செயலர்களிடம் சர்ச்சையை எழுப்பியது. மிக முக்கியமான கடிதங்களை மட்டுமே ஆப்ரஹாம் பார்வைக்கு கொடுக்கப்படும். ஆதலால் இந்த கடிதம் அர்த்தமற்றதும் தேவையற்றதும் ஆகும் என்று ஒருவரும், அதை லிங்கனே தீர்மானிக்கட்டும் என்று ஒருவரும் வாதிட்டனர். முதலில் அது லிங்கனின் பார்வைக்கு அனுப்பப்பட்டது. அதை படித்த அவர் உடனே பதில் அனுப்பினார். அன்பு மிக்க என் சின்னஞ்சிறு சிநேகிதிக்கு நல்வாழ்த்துக்கள். நான் தாடி வைக்க வேண்டும் என்ற உன் விருப்பம் விசித்திரமாக இருந்த போதிலும் உன் விருப்பத்தை நிறைவேற்ற முயலுகிறேன். இப்படிக்கு ஆப்ரஹாம் லிங்கன். பிறகு நடந்த தேர்தலில் அதிக வாக்குகளோடு லிங்கன் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரை வெள்ளை மாளிகைக்கு அழைத்துச் செல்ல ரயில் வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. அது கிரேஸ் பேடலின் ஊரான வெஸ்ட்ஃபீல்டின் வழியாகத்தான் செல்கிறது என்பதை அவர் அத்தனை அலுவல்களுக்கு மத்தியில் தெரிந்து கொண்டார். அங்கு அவரை பார்ப்பதற்காக வந்த கூட்டம் வெள்ளம் போல் அலைப்பாய்ந்தது. ஆனால் ரயில் நிற்க அங்கு அனுமதிக்கப்பட்டது சொற்ப நிமிடங்களே. கிரேஸ் ஜனாதிபதியான தன் நண்பரை காண ஆவலோடும் ஆசையோடும் தந்தையின் துணையோடு வந்திருந்தாள். அவள் கண்கள் அவரை தேடின. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை தெரியும் மனித தலைகள் அவள் அவரை காண முடியாது என்பதை உணர்த்தின. அவள் கண்களில் நீர் நிறைந்தது. திடீரென ஒரு குரல் ஒலித்தது. எனதருமை மக்களே, உங்கள் அனைவரையும் காண்பதில் நான் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் சொற்பொழிவு நடத்த எனக்கு நேரமில்லை. உங்களிடம் ஒரு சிறு வேண்டுகோள். இவ்வூரைச் சேர்ந்த கிரேஸ் பேடல் என்ற சிறுமி என்னை காண வந்திருப்பாள். என் வெற்றிக்கு உதவிய அச்சிறுமியை பார்க்க எனக்கு உதவுங்கள் என்றார் லிங்கன். ஏமாற்றத்தோடு வீடு திரும்ப எண்ணிய கிரேஸ் இதை கேட்டதும் பெரும் மகிழ்ச்சியோடு நான் இங்கே இருக்கிறேன் என கூவினாள். மக்கள் அவசரமாக அவளுக்கு வழிவிட்டனர். லிங்கன் அவளை அன்போடு எடுத்து முத்தமிட்டார். அவளின் கைகள் அவரின் தாடியை வாஞ்சையுடன் தடவின. உன் விருப்பத்தை நிறைவேற்றிவிட்டேன் என் சின்னஞ்சிறு சிநேகிதியே, உனக்கு மிக்க மகிழ்ச்சிதானே? இன்னொரு முறை நான் இங்கு வந்து நிச்சயமாக உன்னை சந்திப்பேன் என கூறி கிரேஸை கீழே விட்டபோது பேச்சிழந்து கண்ணீரோடு கையசைத்து விடை கொடுத்தாள். இதை கண்டு மக்கள் வியந்தார்கள். ஜனாதிபதியான ஒருவர் ஒரு சிறு பெண்ணுக்கு கொடுத்த மதிப்பு அவர்களின் மனதில் லிங்கனை மேலும் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றது.
பொறுப்பு. கனடா என்ற நாட்டில் எட்மவுண்டன் என்ற நகரத்தில் மேயராக ஐவர்டன்ட் என்பவர் இருந்தார். அவரது அலுவலகம் பல மாடி கட்டிடத்தின் இரண்டாம் அடுக்கில் செயல்பட்டு கொண்டிருந்தது. ஒரு நாள் அவர் அலுவலகம் செல்ல அங்கிருந்த லிப்டின் உள்ளே நுழைந்தார். அவரை பின்பற்றி வந்த ஒரு பெண் உள்ளே இருப்பவர் யார் எவர் என அறியாமல் ஏதோ சிந்தனையோடு ஏழாவது மாடிக்கு என்றாள் அதிகார தோரணையோடு. மேயர் பதிலேதும் கூறாமல் ஏழாவது மாடிக்கு லிப்டை இயக்கினார். அங்கு அந்த பெண்ணை விட்டுவிட்டு திரும்புகையில் அங்கிருந்த சிலர் லிப்டின் உள்ளே வந்து முதல் மாடிக்கு என்றனர். முதல் மாடியில் அவர்களை இறக்கிவிட்டு இரண்டாவது மாடியில் இருக்கும் தன் அலுவலகம் வந்து வேலையை தொடங்கினார். இரண்டு மணி நேரம் சென்றிருக்கும். டெலிபோன் மணி ஒலிக்க எதிர்முனையிலிருந்து ஒரு பெண்ணின் குரல். ஹலோ மேயர் அவர்களே, நான் ஏழாவது மாடியில் அரை மணி நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். லிப்ட் பாய் லிப்டை மேலே கொண்டு வரவில்லை. அவனை கொஞ்சம் எச்சரிக்கை செய்யுங்கள் என்றது. மேயர் அப்படியே ஆகட்டும் அம்மணி என்றவர் தம் அலுவல்களை அப்படியே நிறுத்திவிட்டு வெளிச்சென்று லிப்டை ஏழாவது மாடிக்கு இயக்கினார். மாடியில் காத்திருந்த பெண்மணி காலையில் லிப்டில் வந்த பெண்மணியே. மேயரை கண்டதும் அவள் கோபத்துடன் கூச்சலிட்டாள். என்ன வேலை பார்க்கிறாய் நீ? பொறுப்பற்ற உன் போன்றவர்களால் எங்கள் நேரம் எல்லாம் வீணாகிறது. மேயரிடம் சொல்லவில்லையானால் நீ இன்னும் கூட வந்திருக்க மாட்டாயல்லவா என பொரிந்து கொண்டிருக்கும் போதே லிப்ட் முதல் மாடியை எட்டியது. வெளியே நின்ற ஓர் உயர் அதிகாரி லிப்டை திறந்து மேயரை பார்த்து, ஹலோ மேயர் அவர்களே, எப்படி இருக்கிறீர்கள் என்றவாறு கை குலுக்கினார். அவருக்கு பின்னால் நின்ற அப்பெண் இதை பார்த்து திடுக்கிட்டாள். இவ்வளவு நேரம் தன் வசைபாடியது நகர மேயரைத்தான் என்பதறிந்து வெட்கத்தாலும் அவமானத்தாலும் கூனி குறுகி செய்வதறியாது நின்றாள். மேயர் அப்பெண்ணை பார்த்து மென்மையாக, அம்மா, உங்களுக்கு ஏற்பட்ட கால தாமதத்திற்கு மன்னிக்கவும். லிப்ட் பாய் வழியில் ஒரு விபத்தில் சிக்கிக் கொண்டான். அவனுக்கு உதவ உடனிருந்த அலுவலர்களும் சென்று விட்டனர். ஆதலால் தான் உடனே மாற்று ஏற்பாடு செய்ய இயலவில்லை. மீண்டும் இவ்வாறு தவறு ஏற்படாமல் கவனமாக பார்த்துக் கொள்கிறோம் என கூறினார். அப்பெண்மணி கண்ணீரோடு வணங்கியவாறு, இப்படிப்பட்ட மனிதர்களால் தான் உலகம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய உமது செயல் பற்றி கூற வார்த்தைகள் ஏதுமில்லை. தங்களிடம் மன்னிப்பு கேட்கும் அருகதையும் எனக்கில்லை என கூறி வருந்தியபடி செல்லும் அப்பெண்ணை அன்பு ததும்ப பார்த்தவாறு நின்றார் மேயர். மனிதன். தேவர்களின் சபை கூடியிருந்தது. எப்பொழுதும் மகிழ்வோடு வீற்றிருக்கும் சபை தலைவன் தேவேந்திரன் இன்று ஆழ்ந்த சிந்தனையுடன் கவலையுடனும் காணப்பட்டான். தலைவனுக்கு என்னவாயிற்று? தங்களுக்கு தெரிந்து இன்று எந்த துர்ச்சம்பவமும் நிகழவில்லையே.
அப்படி இருக்க இவன் கவலை எதை பற்றியதாக இருக்கும் என்ற கேள்வி அங்கு கூடியிருந்தோர் அனைவரின் மனதிலும் எழ, ஒருவர் எழுந்து, தேவேந்திரா, படைப்பு தொழிலை மிக சிறப்பாக செய்யும் உனக்கு இப்படி கவலைப்படும்படி என்ன நேர்ந்தது? அப்படி ஏதேனும் இருந்தால் நாங்கள் உனக்கு உதவலாமே என கேட்டார். தேவேந்திரன் சபையினரை ஒரு முறை ஏற இறங்க பார்த்து, அது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. நான் இரவு முழுவதும் தூக்கமின்றி யோசித்து விட்டேன். ஆனால் விடை என்னவோ கிடைப்பதாக இல்லை என்றான். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நாங்களும் உன்னோடு உன் கவலையை பகிர்ந்து கொள்கிறோம் என்றனர். மனிதனை நம் போல் தேவர்களாக்கும் அரும்பெரும் ரகசியத்தை அவன் அறியாமல் புதைத்து வைக்க வேண்டும். ஆனால் அதை எங்கே எப்படி புதைப்பது என்பதுதான் இப்போதைய குழப்பம் என்றான் தேவேந்திரன். அட, இவ்வளவுதானா? இதற்கு போய் இப்படி கவலைப்படலாமா? இமயமலை என்று ஒன்று எதற்காக இருக்கிறது? அதன் உச்சி மீது இந்த ரகசியத்தை புதைத்துவிட்டால் பிரச்சனை முடிந்தது. இந்திரன் இதை சொன்னவரை கேலியாக பார்த்து, ஐயா, நீர் எந்த உலகில் இருக்கிறீர்? மனிதன் சந்திர மண்டலத்தின் மீது சவாரி செய்கிறான். அவனுக்கு இமயமலையெல்லாம் ஒரு பொருட்டா? உருப்படியாக ஏதாவது சொல்லுங்கள் என்றான் சலிப்பாக. மற்றொருவர் எழுந்து, ஏழு கடல்களுக்கு அடியில் அதை புதைக்கலாமே, அங்கே மனிதன் எதற்காக எப்படி செல்வான் என்றார். இந்திரனுக்கு இப்போது கொஞ்சம் கோபம் வந்தது. மனிதன் கடலுக்கு அடியில் இருக்கும் தரையையே புகைப்படம் எடுக்கிறான். அவன் கண்களுக்கு ஏதாவது தப்பி தவறி போனாலும் புகைப்படம் அதை தெளிவாக காட்டிக் கொடுத்து விடும் ஐயா என்றார். இன்னும் ஒருவர் எழுந்தார். நான் இப்போது சரியாக சொல்கிறேன். விலங்குகள், அதாவது கொடிய விலங்குகள் வாழும் குகையில் அதை மறைத்து வைக்கலாம். உயிருக்கு பயந்து மனிதன் அங்கே வந்து தேடமாட்டான் என்றார். தேவேந்திரன் கோபம் எல்லையை கடந்தது. இது என்ன தேவர்களின் சபையா, இல்லை முட்டாள்களின் கூட்டமா? நீங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த மனிதன் கொடிய மிருகங்களை எல்லாம் சர்க்கஸில் நடனமாட வைத்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் என்னவென்றால் உயிரென்றும் பயம் என்றும் அளந்து கொண்டிருக்கிறீர்கள் என பொரிந்து தள்ளினான். சபையோர் கப்சிப் என மௌனமாயினர். தேவேந்திரன் கவலை நியாயமானதுதான் எனவும் உணர்ந்தனர். பிறகு ஒரு பண்டிதன் எழுந்து, தேவேந்திரா, இந்த மனிதனை பற்றி நீயே அறியாத ரகசியம் ஒன்றுள்ளது. அவன் எப்போதும் வெளியே உள்ள பொருட்களை மட்டுமே பார்ப்பவன், சிந்திப்பவன், செயல்படுபவன். என்றுமே தனக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை அவன் பார்க்கவும் மாட்டான், தேடவும் மாட்டான். ஆதலால் நீ அந்த ரகசியத்தை வேண்டுமானால் அவனுக்குள் புதைத்து வை. அவன் எக்காலத்திலும் அதை கண்டுகொள்ள மாட்டான் என்றார். நிலை கொள்ளாத மகிழ்ச்சியோடு துள்ளி எழுந்து, ஆகா, நீ அல்லவா சிறந்த பண்டிதன்? மனிதனை பற்றி எவ்வளவு சரியாக தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறாய். என் கவலை உன்னால் தீர்க்கப்பட்டு விட்டது அப்பனே.
என கூறிய தேவேந்திரன் சத்தியம் எனும் ஆன்மாவை அறிந்து கொள்ளும் ரகசியத்தை, பிறப்பு இறப்பு அற்ற உண்மையெனும் மொழியை மனிதனின் உள்ளே அவன் இதயத்தில் புதைத்து வைத்தான். இதை அறியாத மனிதனும் விண் மண் காற்று என ஆராய்ந்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.